வணக்கம் நண்பர்களே, உங்கள் சிவன் பித்தன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கணபதி வசியம். கணபதியை நம்ம எப்படி வசியம் பண்ணி வச்சுக்கிறது? கணபதியை வசியம் பண்ணால் சகல தெய்வத்தையும் வசியம் பண்ணலாம், சகல காரியங்களும் நமக்கு வசியமாகும். சரிங்களா? இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் ஒரு மூன்றரை மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள நம்ம எந்திரிக்கணும், அதை எடுக்கணும். சரிங்களா? மூன்றரை மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ள அதை எடுக்கணும். அப்படின்னா நம்ம ஒரு மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நீங்கள் குளிச்சுட்டு சுத்தமாக குளிச்சுட்டு உங்கள் தெய்வத்தை வணங்கிட்டு, அதற்கு முன்னாடியே நீங்கள் தேங்காய், வாழைப்பழம், அவல் பொரிகடலை, சரிங்களா, தேன், ஒரு எலுமிச்சைப்பழம், மஞ்சள், விராலி மஞ்சள், அதாவது நுனி முறியாமல் இருக்கணும் அந்த மஞ்சள், அந்த மஞ்சள் எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் நூலில் அதை கட்டி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க காப்பு கட்டுறதுக்கு. சரிங்களா? நம்ம இப்போ ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் எழுந்திரிச்சு மூன்றரை மணிக்குள்ளே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பிடுறோம். அப்போ அந்த மூலிகை செடியை எடுக்கணும். அப்படின்னா வில்வ செடி தான் இதோட மூலிகை. விநாயகருக்கு வசியம் பண்ணுறது வந்து வில்வ செடி. அந்த வில்வ மூலிகையை எடுத்து முறைப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா, அவல் பொரிகளில் தேங்காய் உடச்சி பத்தி சூடம் காமிச்சு தேன் படையல் வச்சு வாழைப்பழம், இது எல்லா முறைகளும் நம்ம வழக்கமான ஒரு அர்ச்சனை போடுவோம்ல, அந்த முறைகள் அதில் இருக்கணும். சரிங்களா? அதோடு சேர்த்து அவல் பொரிகள் எல்லாம் சேர்த்து போடுறோம், அவ்வளோதான். இது எடுக்கிறதுக்கு இதான் முறைகள். இப்போ நீங்கள் நாளைக்கு எடுக்க போகிறீங்க அப்படின்னா இன்றைய பொழுதில் என்ன செய்யணும்னா தண்ணி ஊற்றிடணும். அந்த மூலிகையை சுற்றி காலையில் இருந்தே தண்ணி லைட்டாக ஊற்றிட்டு குழி லைட்டாக பறிச்சுக்கிட்டு வேறு அறுபட்டக்கூடாது சுற்றிலும். சரிங்களா? லைட்டாக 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 அப்படியே மெது மெதுவாக லைட்டாக குழி பறித்து அதில் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுருங்க. முழுமையாக ஊறி இருக்கணும். அப்போ தான் அந்த வேறு அறுபடாமல் வரும். சரிங்களா? இல்லை என்றால் அந்த நம்ம எடுக்கும்போது வேறு அறுபட்டுரும், நுனி முறியக்கூடாது. இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் தெளிவாக முன்னாடியே பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மூலிகை தண்ணி ஊற்றி முன்னாடியே பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்னது போல் அதிகாலை எந்திரிக்கிறீங்க, மூலிகை போயிட்டு மூலிகை அவல் பொறிகளில் வைக்கிறீங்க, தேங்காய் பால் உடைக்கிறீங்க, காப்பு கட்டுறீங்க. சரிங்களா? காப்பு கட்டிட்டு அதற்கு உண்டான சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி அதை முறைப்படி நம்ம எடுக்கணும். முறைப்படி பணிஞ்சு தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? உன்னை நான் எடுக்கின்றேன், மூலிகை மூலிகையிட்ட வந்து நான் உன்னை எடுக்கின்றேன், எனக்கு பயன்பெறணும், நான் எடுக்கின்ற காரியம் வெற்றியாகணும் அப்படின்ட்டு அதை பணிஞ்சு வணங்கி சித்தர்களையும் தெய்வங்களையும் வணிஞ்சு வணங்கிட்டு அதுக்கு உண்டான சாபத்தையும் சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி சாபத்தையும் போக்கிட்டு தான் நம்ம கையில் எடுத்து வரணும். எடுத்து வந்துட்டு, சரிங்களா, இப்போ எடுத்து நுனி முறியாமல் எடுத்து வந்துட்டான். வடக்கு போகிற வேரை தான் எடுக்கணும் நம்ம, சரிங்களா? வடக்கு போகிற வேர் அல்லது முழு செடியும் எடுத்துடலாம், சரிங்களா? நுனி முறியாமல் கரெக்டாக வேர் நுனி முறியாமல் எடுக்கணும். அந்த அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கணும். எடுத்துகிட்டு பசும்பாலில் வீட்டில் கொண்டு வந்து பசும்பாலில் அந்த செடியை நல்லா சுத்தப்படுத்தி கழுவிட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அதை வந்து இதுக்கான உண்டான மந்திரங்கள் இருக்குது. இந்த ஒரு தாயத்தை வெள்ளி தாயத்தில் அடைச்சி வச்சுட்டு இதுக்கான உண்டான மந்திரங்களை சொல்லி நம்ம உரி ஏற்றி நம்ம அணியும் போது கணபதி சித்தி ஆவார், சகல தெய்வங்களும் சித்தி ஆகும், சரிங்களா? சகல காரியமும் வெற்றியாகும். ஒன்று நம்ம வந்து வலது கையில் கட்டணும், இல்லைன்னா கழுத்தில் கட்டணும். இதை ரெண்டு முறை தான், சரிங்களா? இதற்குண்டான மந்திரங்கள் இருக்குது. அது வெளிப்படையாக நம்ம சொல்ல இயலாது. வேணுங்கிற நபர்கள் வந்து நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். என்னோடய மொபைல் நம்பர் வந்து nine six two six seven six two three eight one. திரும்ப சொல்ல நோட் பண்ணிக்கோங்க, nine six two six seven six two three eight one, சரிங்களா? நன்றி நண்பர்களே, வணக்கம்.